ஹாய் my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். நிறைய பேர் கமெண்ட்ல வந்து அக்கா ஏன்க்கா லைஃப் ஸ்டோரி ஸ்டாப் பண்ணிட்டீங்க, திருப்பி கண்டினியூ பண்ணுங்க கண்டினியூ பண்ணுங்க நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்காக தான் நான் கண்டினியூ பண்ண போறேன். போன வீடியோல நம்ம லாஸ்டா என்ன பார்த்தேன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஹஸ்பண்டை நான் எப்படி மீட் பண்ணேன், ஃபர்ஸ்ட் டைம் நான் எப்படி மீட் பண்ணேன்றதை தான் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துட்டு வாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். போன வீடியோலயே நான் சொல்லியிருந்தேங்க இல்லையா, அப்புறமேட்டா என்கிட்ட சொல்லாமே போயிட்டாங்க. அதான் எப்படி சொல்றது, சொல்ல என்கிட்ட சொல்லாமே எல்லாரும் போயிட்டாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதோட லாஸ்ட் நான் அவரை பார்க்கவே இல்லை. அதோட அவர் நான் எப்ப பார்த்தேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு நான் நைன்த்து படிக்கும் போது தான் அவரை நான் பார்த்தேன். நைன்த்து படிக்கும் போது தான் ரீ என்ட்ரி கொடுத்தாரு லைஃப்ல. ஐயோ லைஃப்லலாம் அப்படி இல்லை, என் லைஃப்ல இல்லை, ஏரியாவில் ரீ என்ட்ரி அவர் அப்பதான் கொடுத்தாரு. நான் அப்பதான் பார்த்தேன் பார்த்தேன் அப்புறம் அவர் இங்கிருந்து தொரப்பாக்கம் ஸ்கூல் போவார், நானும் ஸ்கூல் போவேன். ஸ்கூல் படிக்கும் போது மே மாசம் லீவ்லேயே வந்துட்டாங்க அவங்க. வந்து அவங்க அப்பா வரல, அவங்க அப்பா ஆஹ் என்னுடைய ஹஸ்பண்டோட தம்பி இருக்காங்க, அவங்களாம் வந்து ஊர்லயே இருந்தாங்க. அவங்களோட தங்கச்சி மட்டும் வந்திருந்தாங்க. அப்போ அவங்க தங்கச்சி வந்து எத்தனாவது படிக்கிறாங்க, ஆஹ் தேர்டா ஃபோர்த்தா எனக்கு சரியா தெரியல, எத்தனாவது படிக்கிறாங்கன்னு தெரியல. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க ஃபேமிலியில அவங்க தங்கச்சி கூட தான் நான் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட் ஆகினேன். அவங்க தங்கச்சி மட்டும் தான் மே மாசம் லீவ்ல இருந்தாங்க. நான் அவங்க தங்கச்சி கூட தான் நானும் இருந்தேன். ஆஹ் அப்படியே போச்சு. அதுக்கப்புறமேட்டாக்கா மே மாசம் முடிஞ்சுதான் சார் வந்தாரு. அப்பதான் நான் அவரை பார்த்தேன். பார்த்துட்டு அதுக்கு மே அப்புறம் நான் ஓ அத்தை பையன் போல பக்கத்துலயே வேற வந்துட்டாங்க. அப்புறம் தான் ஆஹ் லவ் மலர் லவ் மலர்ந்துச்சுலாம் சொல்ல முடியாது, அப்பெல்லாம் இல்லை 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 லவ் பண்ணல, சும்மா லைட்டா பாத்துக்கிறது அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமேட்டா நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவங்க வீட்டுக்கு போனேன். அவங்க வீட்டுல நான் அவங்க வீட்டுக்கு எதுக்கு போனேன்னா, ரோட்ல ஒரு பூனை இருந்தது, சின்ன பூனை தான். அது என்ன பண்ணிச்சு, அவங்க வீட்டுக்குள்ள போயிடுச்சு. சரி சொல்லிட்டு நம்ம தூக்கின்னு வரலாம்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்குள்ள போனேன். அப்போ வந்து அவங்க அண்ணன் இருந்தாரு, அவங்க தங்கச்சி இருந்தாங்க. நான் போனேன், அவங்க தங்கச்சி வான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஆஹ் எனக்கு வந்து அவங்க வீட்டுக்குள்ள போறதுக்கு வந்து ஒரு மாதிரியா இருந்துச்சு. ஏன்னா அவங்க எதனா சொல்லிருவாங்களா, அதான் என்னுடைய கணவர் அவங்க வந்து எதனா சொல்ல நான் வரல, அவங்க அண்ணன் இருக்காரு, அவர் எதனா சொல்லுவாரு, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் அவங்க தங்கச்சி கிட்ட. அதுக்கு சார் வந்து அப்படியே பொண்ணுன்னா நல்லா பல்ல கட்டின்னு பேசுவாரு போல. அவர் வந்து இல்ல நான் தான் சொல்ல போறேன் வாங்க அப்படின்னாரு. அப்புறம் எனக்கு ஒரே சிரிப்பு சிரிப்பா தாங்க முடியல. அப்பதான் நான் அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் நான் அப்பதான் அவர்கிட்ட நல்லா பேசினேன். நல்லா பேசினேன் இல்ல, அவர் சொன்னாரு, அதுக்கு அப்படி சரின்னு சொல்லிட்டு விட்டேன். அதோட அதான் அப்படிதான் ஸ்டார்ட் ஆச்சு, அப்படிதான் போயிட்டு இருந்தது. என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டை பத்தி நான் சொல்லியிருப்பேன். பா என்னுடைய லைஃப் ஸ்டோரியில வந்து பார்ட் டூலயே நான் தான் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்டை பத்தி. ஆஹ் நானும் என் ஃப்ரெண்டும் கிளாஸ்ல உட்காந்துட்டு இருந்தோம். சும்மா தான் உட்காந்துதான். எல்லாருக்கும் ஏதாச்சும் தப்பு செஞ்சாக்கா இது கொடுப்பாங்க இல்லையா, தண்டனைன்ற பேர்ல நூறு டைம் எழுதிட்டு வரணும் அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க இல்லையா. பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. நானும் அவளும் கிளாஸ் ரூம்ல பேசிட்டு இருந்ததுனால நூறு டைம் போயம் எழுதினோம், நூறு டைம் போயம் எழுதிட்டு வர சொன்னாங்க.
ஆஹ் சரி என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் செம்ம செம்ம காண்டான விஷயம். நான் சொன்னேன்னா நீங்களே காண்டாவீங்க, அந்த மாதிரி ஒரு விஷயம். செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு. நானும் அவளும் தான் சரி விளையாண்டுட்டு இருந்தோம், போனோம். சரி எனக்கும் நூறு டைம் எழுதிட்டு வர சொல்லிட்டாங்க, அவளுக்கும் நூறு டைம் எழுதினா சொல்லி பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அவ பேர் சொல்ல விரும்பல, ஆஹ் அவ பேர்லாம் வேணாம், எங்க வீட்டாண்ட தான் இருக்கா. ஒரே ஒரே ஃபிளாட்டு தான், கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். சார் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு என்னுடைய ஃப்ரெண்டுக்கு நூறு டைம் போயம் எழுதி தராரு. அவர் என்ன மாதிரி ஆளா இருப்பாரு நீங்களே பாத்துக்கோங்க. அப்படியே யாராச்சும் ஒருத்தவங்க வந்துட்டா போதும், அப்படியே பல்ல காட்டி நல்லா பேச வேண்டியது. நூறு டைம் நான் வந்து உட்காந்து எழுதிட்டு இருக்கேன், என்னால எழுத முடியாம கஷ்டப்பட்டு எழுதிட்டு இருக்கேன். இவரு வந்து அவளுக்கு எழுதி தராங்களா, அப்போ உங்களுக்கு எப்படி வயிறு எரியும், எரியுமா எரியாதா? எனக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. அப்போ வந்து எப்படி சொல்றது, நாங்க அவ்வளவு பேசிக்கவும் மாட்டோம், பாக்குறது மட்டும்தான், பார்த்துட்டு மட்டும்தான் இருப்போம். என்னால போயிட்டு எதுவும் கேட்கவும் முடியாது, சண்டை போடவும் முடியாது, திட்டவும் முடியாது. அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சு அப்படியே வச்சு வச்சு என்ன பண்றது, அப்படியே கஷ்டப்பட வேண்டியது. கஷ்டப்படல, எப்படி சொல்றது, ஒரு மாதிரியே காண்டா அந்த மாதிரி இருந்தது. அந்த மாதிரி அந்த மாதிரி நிறைய சம்பவம்லாம் நடந்தது. அதுக்கு ஆஹ் அதுக்கப்புறம் சொல்ல மாட்டேன், ஐயோ அப்பா இவரை பார்க்கதான் ஆளு இப்படி இருக்காரு, ஐயோயோ ஒரு பொண்ணு எல்லாம் எங்க தெருவுல இருக்க எல்லா பொண்ணுங்கிட்டையும் நல்லா பல்ல காட்டி பல்ல காட்டி நல்லா பேசிட்டு இருப்பாரு ஆளு. நான் வந்து அப்ப வந்து தண்ணி புடிச்சிட்டு இருப்பேன், குழா இருக்கு. நாங்க எப்படி சொல்றது, சரி நான் வந்து தண்ணி புடிச்சிட்டு இருப்பேன். அப்ப தண்ணி வெளியில வந்தாலும் சரி, இவங்க ஒரு அவங்கெல்லாம் சொல்லலாமான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் நான் சொல்லல, அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் நான் சொல்றேன். ஆஹ் ஒரு பொண்ணு சொல்ல முடியாது, ஒரு ரெண்டு மூணு பொண்ணுங்க இருக்கும். அந்த பொ எனி டைம்ங்க அதுல ஒரு பொண்ணுகிட்ட மட்டும் அவரு ரொம்ப பேசுவாரு, பல்ல காட்டி காட்டி பேசுவாரு. இங்க இருந்து கடைக்கு போறதா தான் அந்த பொண்ணு கூடலாம் கடைக்கு போவாரு. அப்புறம் எனி டைம்ங்க அந்த பொண்ணு கூடயே தான் பேசிட்டு இருப்பாரு. எனக்கு சுத்தமா பிடிக்காது. எனக்கு அப்படியே எனக்கு அப்படியே காண்ட. இதுவே நான் ஒரு பையன் கூட உட்காந்து பேசியிருந்தா அவருக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரி தானே எனக்கும் இருக்கும். செம்ம டென்ஷன் ஆகி செம்ம காண்டாயிடுச்சு. எனி டைம் ஐயோப்பா நைட்டு பத்து மணிக்கு பாத்தீங்கன்னா கூட அந்த பொண்ணுகிட்ட உட்காந்து பேசிட்டு இருப்பாரு. அப்ப உங்களுக்கு காண்ட் ஆகுமா ஆகாதா? அதுகிட்ட பேசிட்டு இருப்பாரு. அப்புறம் இன்னொரு பொண்ணு இருக்கும், அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு இருப்பாரு. ஆளு அப்படியே அந்த தெருவுல ஃபுல்லா அந்த பொண்ணுகிட்ட தான் பேசிட்டு இருப்பாரு. எனக்கா செம காண்டாவும் சில டைம்ல எல்லாம், அது எப்படி சொல்றது, எனக்கு அந்த டைம்ல எல்லாம் எனக்கு நினைச்சாக்கா அப்படியே வச்சு கும்மு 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 கும்முன்னு கும்முன போல இருக்கும். அது மாதிரிதான் போயிட்டு இருந்தது லைஃப். நல்லாதான் இருந்தது. ஏ அவங்களும் எப்படி சும்மா ஜாலியா தான் பேசுவாங்க, சும்மா தான் பேசுவாங்க, அதுவும் எனக்கு புரியுது. இருந்தாலும் நம்மளுக்கு காண்டாகும்ல, நம்ம இருக்கும்போது நானும் அவ்வளோ பேச மாட்டேன், அந்த பொண்ணுகிட்ட பேசும்போது நம்மளுக்கு காண்டாகும்ல, அந்த மாதிரிதான் போயிட்டு இருந்தது. ஐயோ சொல்ல மறந்துட்டேன். அப்போ வந்து ஒரு மாதிரி கயிறு வச்சு விளையாடுவாங்க. அது எப்படின்னா என்ன விளையாடுறது, ஏதோ ஒன்று இருக்கும், கயிறு வச்சு விளையாடுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஆப்போசிட்ல ஆப்போசிட்ல வேற உட்காந்து விளையாண்டு இருப்பாங்க. அப்பா எனக்கு அதெல்லாம் பார்த்தாலே தலை வெடிச்சு அப்படியே டென்ஷன் ஆகி அப்படியே மண்டெல்லாம் குழம்பிடும். அந்த மாதிரிதான் போயிட்டு இருந்தது. சரி, அதான் அவங்க லைஃப்ல ஜாலியா இருந்துட்டு வந்துட்டாங்க சரின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். விட்டுட்டேன் இல்ல, அதுக்கப்புறம் லவ் பண்ணும்போது அது எல்லாத்துக்கும் வச்சு வச்சு சாரை நல்லா செஞ்சுட்டேன். செம கடுப்பேத்திட்டேன் எல்லாத்தையும் சொல்லி சொல்லி பயங்கரமா சண்டை போட்டு, பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் அங்க லவ் பண்ணும்போது கேட்டு கேட்டு பயங்கரமா சண்டை போட்டு எங்க லவ் ஸ்டோரி எல்லாம் வந்துச்சுன்னா நீங்களாம் பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல. சொல்லும் போது இதோட ரொம்ப மோசமா இருக்கும். சரி, அதான் அந்த மாதிரிதான் போயிட்டு இருந்தது. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், எனக்கு இப்பதான் ஞாபகம் வந்தது. அதான் சொன்னேன் இல்லையா, அந்த பொண்ணுங்க கூடலாம் உட்காந்து பேசிட்டு இருப்பாரு, அந்த மாதிரி கடைக்கெல்லாம் போவாருன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அப்போ வந்து எங்க அப்பா அம்மா எங்க வீட்டுல வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, என்னை வந்து வெளியிலயே விட மாட்டாங்க. அப்ப என்ன ஆகும்னா இவங்களாம் விளையாடிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து செவன் ஷர்ட் கல்லுலாம் அஞ்சு சாரி சாரி ஏழு கல் அடிக்க வச்சுட்டு பால் வந்து அடிச்சுட்டு கேட்ச் பிடிச்சி அவங்கள அடிப்போம் இல்லையா, அந்த விளையாட்டுலாம் இவங்க விளையாடுவாங்க. எனக்கு ரொம்ப விளையாடணும்னு ஆசையா இருக்கும். ஆனா எங்க வீட்டுல வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட், எங்க அம்மா யாருக்கிட்டையும் பேச விட மாட்டாங்க. அவங்களாம் விளையாடும் போது எனக்கு ஐயோ எனக்கு நூறு ரெண்டு டென்ஷன் ஆகி வயிறெல்லாம் அப்படியே வயிறுலாம் பத்திக்கின்னு எரியும். அப்பயும் பாத்தீங்கன்னா நிறைய அவங்க ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க, அந்த பொண்ணுங்களும் இருக்காங்க. அந்த பொண்ணுங்க அவங்க எல்லாம் விளையாடும் போது எனக்கு செம்ம காண்டாவும், அப்படியே எரிச்சலாம் வரும். என்ன பண்றது, அது கோவமா வரும். இந்த மாதிரிதான் ஒரு லைஃப்ல இருந்தாரு, நல்லா ஜாலியா இருந்தாரு. ஆஹ் அவ்வளவுதான், அப்படிதான் போயிட்டு இருந்தது. ஐயோ இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்ப்பா, என் லைஃப்ல என்னால அதை மட்டும் என்னால இன்ன வரைக்கும் என்னால மறக்கவே முடியாது. ஆஹ் எப்படி சொல்றது, நாங்க லவ் பண்ணணும் நாங்க லவ் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியல, நாங்க லவ் பண்றோமா பண்ணலையான்னு எங்களுக்கே தெரியல. ஆஹ் அது ஆமா லவ் பண்றோமா பண்ணலையான்னு எங்களுக்கே சரியா தெரியல. அவருடைய அவருடைய பேர் வந்து பிரசாந்த், அவருக்கு பி தான் வரும் இனிஷியல் ஸ்டார்டிங்ல. என்னோட பேருக்கும் பி தான் வரும். அதனால அப்ப வந்து மங்காத்தாச்சி, நாங்க ஸ்கூல் படிக்கும்போது மங்காத்தாச்சி நிறைய பேர் போட்டிருப்பீங்க தெரியும், ஆச்சு தெரியும் இல்ல நிறைய பேருக்கு தெரியும் அந்த செயின். மங்காத்தா செயின்ல வந்து நான் என்ன பண்ணேன்னா பி டாலர் போட்டு நான் வந்து என்னுடைய கழுத்துல போட்டுட்டு இருந்தேன். அவரும் போட்டிருந்தாரா போடலையான்னு எனக்கு தெரியாது. நான் வந்து பி இன்ச்சு டாலர் போட்டு என்னுடைய கழுத்துல போட்டிருந்ததுனால என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து அவரை லவ் பண்றேன்னு நினைச்சிருந்தாங்க. லவ் நினைச்சு ஆஹ் பண்ணல. ஆனா நாங்க அப்ப லவ்லாம் பாக்குறது மட்டும்தான். நாங்க நான் வந்து உன்னை லவ் பண்றேன், நீ வந்து என்ன லவ் பண்றியா இல்லையா அப்படி எதுவுமே நாங்க கேட்டுக்கல, பேசிக்கல, எதுவுமே பண்ணிக்கல. சும்மா பாக்குறது மட்டும்தான், பார்த்துட்டு மட்டும்தான் இருந்தோம். அந்த மாதிரி போகும்போது நான் வந்து பி இன்ஷியல் போட்டு டாலர் போட்டிருந்ததுனால என்ன ஆச்சுன்னா, அவங்க தங்கச்சி, ஆஹ் என்னுடைய வீட்டுக்காரோடைய தங்கச்சியும் தம்பியும் இதே மாதிரி எங்க வீட்டாண்ட வந்துட்டாங்க என்கிட்ட சண்டை போடுறதுக்கு. அவங்க தான் வாங்கி தந்தாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கினாங்க. அவங்க அண்ணன் தான் வாங்கி தந்து நான் வந்து போட்டுட்டு இருக்க மாதிரி வந்து என்கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. நீ எதுக்கு இந்த இனிஷியல்லாம் போட்டுட்டு இருக்க? அவங்க தங்கச்சி வந்து கேக்குறாங்க, ஆஹ் என்னத்துக்கு நீ இனிஷியல் போட்டுட்டு இருக்க? நான் நான் சொல்றேன் என்னுடைய பேரும் பி இனிஷியல் பில தான் ஸ்டார்ட் ஆகும், அதனால நான் போட்டுட்டு இருக்கேன். இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். அவங்க அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாங்களா, அவங்க அண்ணன் அதனால தான் நான் போட்டுட்டு இருக்கேன்னா அவங்க தம்பியும் அவங்க தங்கச்சியும் எப்படி சொல்றது, என் வீட்டாண்ட வந்து சண்டை போட்டாங்க. என்னால அந்த விஷயத்த அது அந்த வயசுல அதை அவங்க எப்படி சொல்ற எப்படி சொல்றதுன்னு தெரியல, வந்து அது மாதிரி பேசினாங்க. அது வந்து என்னால இன்னுமே என்னால மறக்க முடியவே இல்லை. ஆனா நிஜமாலே சொல்றேன், அவர் அதை வாங்கி தரவே இல்லை. எனக்கு மங்காத்தா செயின் அப்ப அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆனா போடணும் போல இருந்துச்சு. அதனால என்னுடைய ஸ்டார்டிங் லெட்டர் போட்டே நான் போட்டிருந்தேன். அது வந்து அவங்க அண்ணனுக்காக தான் போட்டேன்னு நினைச்சு அவங்க வந்து சண்டை போட்டாங்க. இதெல்லாம் இந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு. அது மாதிரியே கொஞ்ச நாள் லைஃப் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமேட்டா என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா அதோட அவ்வளவுதான். அவங்க தங்கச்சில வந்து கேட்டதுனால எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் ஒரு என்னுடைய பேரும் அந்த தான் ஸ்டார்ட் ஆகுது, அந்த இனிஷியல் போட்டதுனால அதுக்கே அப்படி கேக்குறாங்களே அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு மாதிரியா இதுவாகி அப்புறமேட்டா நானும் சரி அவங்கள பாக்குறது இல்ல. அதுக்கப்புறமேட்டா பிரேக்கப் ஆயிடுச்சு. பிரேக்கப் ஆயிடுச்சா? நாங்க எப்ப லவ் பண்ணோம் பிரேக்கப் ஆகுறதுக்கு? அவ்வளவுதான், அதோட முடிஞ்சிச்சு. நானும் அவரை பாக்குறது இல்ல. அந்த மாதிரிதான் போ அதான் அவங்க தங்கச்சி அவங்க தம்பி வந்து அந்த டாலர் கேட்டதுனால நானும் அவரை பாக்குறது இல்ல, தெரியல. அதோட நான் அவர் எங்க இருந்தாரு நான் எனக்கு எதுவுமே தெரியல. நானும் அவரை பாக்குறது இல்ல. அதோட நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் பிரிஞ்சு மறுபடியும் ரீ என்ட்ரி அது எப்பன்னு பாத்தீங்கன்னா இல்ல இல்ல நாங்க அவ்வளவுதான். அதோட நாங்க நைன்த்ல முடிஞ்சிட்டோம். அதுக்கு அடுத்து என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா அடுத்து என்ன ஆச்சு அடுத்து என்ன ஆச்சுன்னு எனக்கே தெரியல. சரி, நெக்ஸ்ட் வீடியோல பாக்கலாம். பாய்.